அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையின் அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் தாமரின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் தாமரை அவர்கள். ஒரு கதுவும் கொஞ்சம் கள்ளிப்பாலும். வலி. ஏய் பல்லக்கு தூக்கி கொஞ்சம் நிறுத்த, உட்கார்ந்து உட்கார்ந்து கால் வலிக்கிறது. எதிர்வினை. கொலையும் செய்வாள் பத்தினி, கொஞ்சம் இரு, முன்னதாக நீ என்ன செய்தாய்? வீட்டு நண்பன் சொன்னான், வீட்டுக்குள் இருந்தே விண்மீன்கள் பார்த்தானாம், கூரையில் ஓட்டை. உஃப், இது என்ன பிரமாதம், என் வீட்டுக்குள் இருந்து வானத்தையே பார்க்கலாம். உடைப்பு. எல்லாம் சரி, தண்டாயுதபாணி கோயிலுக்கு போகும் நடைபாதையில் பழைய சாக்கு விரித்து அன்றாடம் வேண்டியிருக்கும் அரை வயிறு கஞ்சிக்காக சுருங்கிய கைகளோடு சூடம் விற்கும் தாயம்மா கிழவியை நினைத்தாதான் கனவுகள் கனவுகள் கண்டு கொண்டு நான் நின்று விட்டேன் குனிந்த தலையோடு. கனவுகளை விழுங்கிவிட்டு நீ நடந்தாய் நிமிர்ந்த நெஞ்சோடு. இனியும் மிதிப்பட முடியாது, என்னையும் அழைத்து போ. நீந்த தெரியாவிட்டால் என்ன, வெள்ளம் சொல்லித்தரும் வா என்று சொல். அந்த பதினோரு நாட்கள் முதுகெலும்பின் நீளம் என்ன என்ற கேள்விக்கு ஆரம் அரையடி என்ற பதில் எழுதி கொண்டிருந்தோம். அவர்கள் நகைப்பதற்கு முன் நீ அளந்து காட்டிய நீளத்தால் மூச்சையானவர்கள் இன்னும் எழவில்லை. எங்கள் உயிர்களின் இருப்பை நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது உன் உயிரின் ஒவ்வொரு துளியும் நீ வாழ்ந்தாய். உயிருக்கு நீ தந்த மரியாதையை உலகில் வரலாற்றில் யாருமே தந்ததில்லை. சாவிலும் வாழ்ந்தவன் நீ மட்டுமே. புத்தர் சிரித்தார். ஆக்சிஜனின் மேலிருந்த அன்பு குறைந்து போய் இப்போதெல்லாம் ஹைட்ரஜனோடு ஐக்கியமாகிவிட்டோம். புத்தர் சிரித்தார் என்று நாமும் சிரித்து வைத்தோம், அணுகுண்டுகளை கக்கத்தில் இறுக்கிக் கொண்டு. மனித நேயத்தை ஏவுகணையில் ஏற்றி அனுப்பிவிட்டார்களே என்ற உதைப்பின் ஊடாக. ஏ மீளற்ற நாடே, ஏ மீளற்ற நாடே, எத்தனை கொடுமைகள் செய்துவிட்டாய் எங்கள் தமிழினத்திற்கு. எத்தனையோ வழிகளில் கெஞ்சியும் கூத்தாடியும் காலில் விழுந்து கதறியும் கொளுத்திக் கொண்டும் செத்தும் தீர்த்தாயிற்று. எதுவும் காதில் விழாத உனக்கு இன்னும் தராத ஒன்று எங்களிடம் உண்டு உனக்கு.
பட்டினியால் சுருண்டு மடிந்த பிஞ்சு குழந்தைகளின் படம் பார்த்து அழுது வீங்கிய கண்களும் அரண்ட தூக்கத்தோடும் கலைந்த கூந்தலோடும் வயிறெறிந்து இதோ விடுகிறேன் கண்ணகி மண்ணில் இருந்து ஒரு கடும் சாபம். குறள் நெறியில் வளர்ந்து அறநெறியில் வாழ்ந்தவள் அறம் பாடுகிறாள். தாயே என்றழைத்த வாயால் பேயே என்றழைக்க வைத்து விட்டாயே, இனி நீ வேறு நான் வேறு. ஏ மீளேச்ச நாடே, ஆயுதம் கொடுத்து வேவு விமானம் அனுப்பி குண்டுகளை குறி பார்த்து தலையில் போட வைத்த உன் தலை சுக்கு நூறாகச் சிதறட்டும். அலை பேரலையால் பொங்கி எழுந்து அத்துணையும் கடலுக்கு கொண்டு போகட்டும். நீ இருந்த இடமே இல்லாமல் போகட்டும். நன்றி, வணக்கம்.